பொள்ளாச்சியில் அதிமுக பிரச்சார பொதுக்கூட்ட மேடை அமைக்கும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக போராட்டம். பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து நாளை புதன்கிழமை மாலை பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்ளவுள்ளார். இதற்காக திருவள்ளுவர் திடலில் மேடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அப்பகுதியில் பள்ளிவாசல் அமைந்துள்ளதால் நாளை ரமலான் பண்டிகை நடைபெறவுள்ள அந்த இடத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக நாளை நடைபெறும் நிகழ்ச்சிக்கு இன்றே மேடை அமைக்கும் பணிகள் நடைபெற அனுமதி வழங்கிய காவல்துறை மற்றும் தேர்தல் அதிகாரிகளை கண்டித்து திமுக நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்கள் சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் மேடை அமைக்கும் பணிகளை தடுத்து நிறுத்தியதால் அங்கு சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் திரண்ட அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் கூறுகையில்,
கிட்டத்தட்ட 10 நாட்களாக மிகப்பெரிய போராட்டம் வைத்து கோரிக்கை வைத்து ஏற்கனவே 2011லும் 16லும் 19லும் இதே இடத்துல தான் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. எடப்பாடியார் அம்மா எல்லாம் இங்கே தான் பேசியிருக்காங்க. நான் நிற்கிற இடத்துல தான் அம்மாவே பொதுக்கூட்டத்தில் 6 வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி வைத்து பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் எம்எல்ஏ எலெக்ஷனில் 6 வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி இதே இடத்துல அம்மா பேசியிருக்கிறார்கள். எப்பவுமே 3 நாளைக்கு முன்னாடியே மேடை போட ஆரம்பிச்சிருவோம். நாளைக்கு மதியானம் எடப்பாடியார் பேசுகிறார். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. மேடை போடுகிற பணியை இன்னைக்கு காலையில் தொடங்கும் போது திமுகவுடைய தூண்டுதல் காரணமாக போலீஸ் வந்து தடுத்து நிப்பாட்டிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போக்குவரத்துக்கு தேவையான அளவு வசதி இருக்குது. முதல்ல எல்லாரும் ஒரு வழி இருவழி பாதையாக இருந்தது. இப்போ இது 4 வழி பாதையாக போட்டு சென்ட்ரல் டிவைடர் போட்டிருக்கு. டிவைடருக்கு இந்த பக்கம் இடதுபுறமாக தான் நாங்கள் இப்போ மேடை அமைச்சிட்ருக்கிறோம். நியாயமான ஒரு இதெல்லாம் சப் கலெக்டர் அம்மாட்ட சொல்லி தான் பர்மிஷன் வாங்கணும். ஒரு சைடு போக்குவரத்து நடந்துகிட்டே இருக்குது. போகிற வண்டி வர்ற வண்டி ரெண்டுமே ஒரு சைடு இருக்குது. ஒரு சைடு மேடை போடும்போது அந்த மேடை போடுவதை திமுகவுடைய தூண்டுதலாலே முழுக்க முழுக்க காவல்துறை தடுத்து நிப்பாட்டுகிறது. திமுகவினுடைய கைப்பாவையாக காவல்துறை தேர்தல் நேரத்தில் செயல்படுவது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது, கண்டனத்துக்குரியது. நாளைய தினம் போலீஸ் மந்திரியாக இருந்த ஒருவருடைய பொதுக்கூட்டத்துக்கே இந்த அளவுக்கு போலீஸ் நடந்து கொள்வது என்பது ரொம்ப அநாகரிகமான செயல்.
நாளை மாலை தேர்தல் பிரச்சாரத்திற்காக அதிமுகவினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொள்ளாச்சி நகருக்கு வருவதாக தெரியப்படுகிறது. நாளை மாலை எடப்பாடி பழனிசாமி பேசுகிற பொதுக்கூட்டத்திற்கு இன்று காலை முதலே முக்கியமான ஸ்டேட் ஹைவேஸ் மாநில நெடுஞ்சாலையை அடைத்து இரண்டு பக்கமும் நாளை மாலை நடக்கின்ற பொதுக்கூட்டம் குறிப்பாக பள்ளிவாசல் அருகிலே நடைபெற உள்ளது. நாளை ரம்ஜான் நோன்பு, நாளை ரம்ஜான் விசேஷ பண்டிகை காலம். இந்த காலகட்டத்திலேயே காவல்துறை அதிமுகவிற்கு குறிப்பாக பொள்ளாச்சி மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜேஸ்வரி அதிமுகவுக்கு ஆதரவாகவும் எங்களை ஒடுக்கும் வேலையிலும் ஈடுபட்டு வருகிறார். இதனை நாங்கள் கேட்கையில் இதற்கு சரியான பதில் இல்லை. ஏன் 48 மணி நேரத்திற்கு முன்பே மேடை அமைக்கும் பணியை துவங்கியுள்ளார்கள். இதனால் பொதுமக்களுக்கும் முஸ்லீம் சமுதாய மக்களுக்கும் பெரிதும் இடைஞ்சலாக உள்ளது என்று தெரிவித்த போதும் இதற்கு சரியாக MRO ARO ஏஆர்ஓ சப்கலெக்டர் அவரிடம் சரியான பதில் இல்லை, டிஎஸ்பியிடம் சரியான பதில் இல்லை. காவல்துறை ஆய்வாளரிடம் கலந்து கொண்டு பேசிய போது அவர் மெத்தனமாக பதிலளிக்கிறார், அலட்சியமாக பதிலளிக்கிறார். இதையெல்லாம் கண்டிக்கிற வகையிலே நாங்கள் இன்று கூட்டணி கட்சியினர் சார்பிலே இன்று ஏஆர்ஓ அலுவலகம், சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு எங்களுக்கு நியாயம் வேண்டி நாங்கள் இங்கே தர்ணாவில் ஈடுபட்டுள்ளோம்.